தித்திக்கும் தேன் தமிழ் திக்கெட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதல் வணக்கம். மாண்புமிகு தலைமை ஆசிரியர்களே, மதிப்புமிக்க ஆசிரியர் பெருமக்களே, எதிர்கால தூண்களே, வருங்கால நீங்களே, என் இனிய சகோதரிகளே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைக்கும் தமிழகமே, அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். என் பெயர் VM Prathiksha. நான் கோபிச்செட்டிப்பாளையம் நகரவை மகளிர் மேல்நிலைப்பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இன்று ஆசிரியர் தினம். கல்வி எனும் திரி போட்டு அறிவு எனும் விளக்கினை ஏற்றி வாழ்வினை ஒளிரச் செய்யும் ஆசிரியர்களின் பொற்பாதங்களை வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளை நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். அவர் பள்ளி ஆசிரியராக பணியாற்றி பின்பு நாட்டின் குடியரசுத் தலைவராக உயர்ந்தார். நமக்கு உலகை காட்ட நம்மை செதுக்கியவர் தாய், உலகிற்கே நம்மை காட்ட நம்மை செதுக்கியவர்கள் ஆசிரியர்கள். அறியாமை என்னும் இருள் நீக்கி அறிவு தீபம் ஏற்றியவர்கள்தான் ஆசிரியர்கள். கரும்பலகையின் மீது வெண்ணிற எழுத்துக்கள், வண்ணமயமான வாழ்க்கையை தரும் தெய்வங்கள் தான் ஆசிரியர்கள். நம் முன்னோர்கள் மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று பெற்றோர்களுக்கு அடுத்தபடியாகவும் தெய்வத்திற்கு முன்னதாகவும் ஆசிரியர்களை போற்றுகின்றனர். நம் கல்வி வழிகாட்டியே நம் ஆசிரியர்கள்தான். கல்விக்கண் திறந்த கடவுள்தான் கல்வி கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்கள். கருவறைக்கு அம்மா, கல்வியறைக்கு ஆசிரியர், சுயநலம் பார்க்காத பொதுநல சிற்பிகள் ஆசிரியர்கள். அறியாமை என்னும் இருளகற்றும் அறிவு சூரியன்கள் தான் ஆசிரியர்கள். உலகில் முக்கியமான இரண்டு அறைகள் உண்டு. ஒன்று தாயின் கருவறை, இன்னொன்று ஆசிரியரின் வகுப்பறை. தாயின் கருவறையில் நாம் உயிரை பெறுகிறோம், ஆசிரியரின் வகுப்பறையில் நாம் அறிவை பெறுகிறோம். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். ஆசிரியர் பணியே அறப்பணி. அதற்காக அர்ப்பணித்த ஆசிரியரை வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். பேச பழக்கிய மாதாவுக்கும், பேச்சு பிழை நீக்கிய பிதாவுக்கும், பேச்சு நாகரீகம் கற்றுக் கொடுத்த குருவுக்கும், பேச வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். ஓங்குக ஆசிரியரின் புகழ், ஓங்குக ஆசிரியரின் புகழ், ஓங்குக ஆசிரியரின் புகழ். வந்தே மாதரம். ஜெய்.